விஜயோட அரசியல் அறிமுகமும் அவர் பேசின கருத்துக்களும் இப்ப திமுக அதிமுக தலைமையில இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த தொடங்கி இருக்கு. விக்கிரவாண்டியில நடந்த தவெக மாநாட்டுல விஜய் சொன்னது கூட்டணி கட்சிகளுக்கும் அரசியல் பங்கு கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தைகள் தமிழக அரசியல்ல புதிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை தொடர்ந்து அதிகாரத்துல எங்களுக்கும் பங்கு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை பல கட்சிகளுக்குள்ள கேட்கப்பட்டு வருது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்துல திமுக அதிமுக கூட்டணிகள் மீது அவங்களோட கூட்டாளிகள் அழுத்தம் கொடுக்க தொடங்கி இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் சண்முகம் திமுகவிடம் இந்த முறை கூடுதல் தொகுதிகள் கேட்க போகிறேன் அப்படின்னு நேராகவே தெரிவிச்சிருக்காரு. இத பத்தி விசிக தலைவர் திருமாவளவன் கிட்ட கேட்டபோது, அதுதான் வழக்கம், ஒவ்வொரு தேர்தலிலும் நான் கூடுதல் தொகுதிகள் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல திமுக கூட்டணியில இருக்கிற காங்கிரசும் இந்த தடவை அதிக தொகுதிகளை கேட்க போறதா முடிவு செஞ்சிருக்காங்க. மறுபக்கம் அதிமுகவிலேயோ இன்றைய சூழ்நிலையில இதே மாதிரியான சூழ்ச்சி நடந்து வருது. இந்த தேர்தல்ல குறைஞ்சபட்சம் ஐம்பது தொகுதிகளை வாங்க வேண்டும் அப்படிங்கிற இலக்குடன் பாஜக அதிமுக மீது அழுத்தம் காட்டுறதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல பாஜகவோட வாக்கு சதவீதம் உயர்ந்ததை அடிப்படையா கொண்டு இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து வருது. அதே போல தேமுதிகவும் பாமகவும் இந்த தடவையாவது அவங்களுக்கு தேவையான தொகுதிகளை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கட்டுப்பாட்டுடனே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் மாதிரி இல்லாம இந்த தடவை அவங்க காட்டிய கணக்கு தெளிவானது. அதிக தொகுதிகள்ல போட்டியிட்டாதான் அதுக்கப்புறம் அதிகார பங்குக்கு வலியுறுத்த முடியுமே அப்படிங்கிறதே யுகமாகும். அதனாலதான் கூட்டணி கட்சிகள் அவங்களோட சீட்டு எண்ணிக்கையை உயர்த்த ரொம்பவே அழுத்தத்தை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொடுத்து வர்றாங்க. விஜய போல இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்சியை தொடங்கிய ஒருவர் கூட அதிகார பங்கு பத்தி பேசிவிட்டார் அப்படிங்கிறத முன் வச்சு இப்ப இருக்கிற கூட்டணி கட்சிகளும் அதே கோரிக்கைய முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா விஜய் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகார பங்குல இடமளிப்பாரா அப்படிங்கறதே இன்னொரு விவாத பொருளா எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய மையமா கொண்டு மூணாவது அணிய உருவாக்கும் வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வருது. இத ஒரு தண்டா பயன்படுத்தி அவங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அதிக தொகுதிகளை கேட்பதற்கான தீர்மானத்திலேயே கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. திமுக அதிமுகவை தாண்டி புதிய ஒரு சக்தியா உருவாகும் சாத்தியம் இருக்கிற அணிய உருவாக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பரபரப்பூட்டும் தகவல்கள் சீட்டு ஒதுக்கீட்டுல நடக்கும் பேச்சுவார்த்தைகளும் வலுவூட்டும் சூழலை உருவாக்கி இருக்கு.